திருப்பூரில் நேற்று பொதுமக்களால் அடித்து நொறுக்கப்பட்ட டாஸ்மாக் கடை கடும் எதிர்ப்பையும் மீறி இன்று திறக்கப்பட்டது. திருப்பூர் முதலிபாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் டாஸ்மாக் கடை அகற்றக் கோரி அப்பகுதி மக்கள் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அந்த டாஸ்மாக் கடையை அவர்கள் அடித்து நொறுக்கினர். இது தொடர்பாக 24 பேரை கைது செய்த போலீசார் 200க்கும் மேற்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் சம்பந்தப்பட்ட டாஸ்மாக் கடை காவல்துறையினரின் பாதுகாப்புடன் இன்று திறக்கப்பட்டது. பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் டாஸ்மாக் கடை மீண்டும் திறக்கப்பட்டது அப்பகுதி மக்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கூட அடைச்சிட்டாங்க. இதுக்காக எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து மளிகை கடையிலேருந்து தொழில் எல்லாமே அடைச்சிட்டாங்க. ஆனால் இந்த பார் மட்டும் ஓப்பன் ஆகி நடந்துகிட்டு இருக்குது. டாஸ்மாக் கடை அதே மாதிரி நடக்குது. டாஸ்மாக் கடை வந்து எப்பவும் போல இயங்கிட்டு இருக்குது. அந்த டைமுக்கு என்னென்ன நடக்கணுமோ அது அது நடக்குது. எல்லா காரியம் அந்த டைமுக்கு நடக்குது. மற்றபடி எங்களுக்கு வந்து ஒரு பொருள் வாங்குறனாங்க கூட ஒரு கடை அடைச்சாச்சு. நாங்கள் வந்து அந்த அளவுக்கு போராடிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த கடை ஆகாது. இந்த கடை வந்து டோட்டலாக எங்கள் ஏரியாவில் இந்த கடை ஆகாது. எங்களுக்கு இந்த கடை எடுக்கணும்.